இன்னைக்கு நம்ம 150 ரூபாய்க்குள்ள இந்த மஸ்கிட்டோ கில்லர் லேம்ப் வந்து எப்படி வந்து இருக்குன்னு பார்த்துடலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் டப்பா எல்லாம் வாங்கி மஸ்கிட்டோ இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து சுத்தமாக வேஸ்ட்டு. அதே மாதிரி இதையும் நம்ம ஓப்பன் பண்ணி வேஸ்ட்டுன்னு சொல்லியிருப்போம். அதே மாதிரி இந்த வந்து எப்படி ஓப்பன் பண்ணி இது பெஸ்ட்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லி பார்த்துடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு வந்து சேல் பண்ணுறாங்க. இப்போ நாம இதுக்குள்ளே வந்து என்னென்ன பயன்படுத்தியிருக்காங்க, இது குவாலிட்டியாக இருக்குமா இல்லையான்னு பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் ஆஃப் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தேவைக்கு ஆன் பண்ணலாம், ஆஃப் பண்ணலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது உள்ளே ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன போர்டு வந்து வச்சுருக்காங்க, ஒரு சின்ன எல்இடி வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்பார்க் ஆகிறதுக்காக ரெண்டு டைப்பில் வந்து நெட்டு மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த நெட்டையும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாகவே இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், இது வந்து ஸ்டீல் டைப்பில் துரு பிடிக்காத மாதிரி உள்ள ஸ்டீலில் வந்து குவாலிட்டியாக வந்து வச்சுருக்காங்க. மற்ற இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நெட்டு மாதிரி இருக்கும். அது அடிக்கடி சப்பி போகும், இல்லைனா ஏதாவது ஒரு இதில் ப்ரோக்கன் ஆகி போயிடும். இது பரவாயில்ல, கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக வந்து வச்சுருக்காங்க. 150 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இது வந்து குவாலிட்டியாகவே இருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். நம்ம இது வந்து எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துலாம். இது வந்து சப்ளைலேருந்து கொடுத்தோம் அப்படின்னா இது ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளூ கலர் லைட் வந்து எரியும். அதனாலே பார்த்தீங்கன்னா கொசு ஈச்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த லைட்டுக்கு வந்து ஈர்த்து இதில் வந்து உள்ளே போய் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு காயில் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்து ஷாக் அடிக்கும். ஏதாவது ஒரு கொசு அந்த மாதிரி போகும்போது ரெண்டு இதில் டச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்பார்க் வந்து வரும். ஸ்பார்க் வந்து வரும். அதில் வந்து அடிபட்டு கொசு எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து உளுந்து கிடக்கும். கொசு எல்லாம் பழசு வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்னா இதிலே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இதை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறதுனால இதில் வந்து கொசு இருக்கும். இதை வந்து தட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். 150 ரூபாய்க்கு இது வந்து பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவோம். இந்த மாதிரி ரவுண்டு டைப்புள்ள பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே லைட் எரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு ஃபேன் ஓடிட்டே இருக்கும். அதில் பட்டு இது வந்து கொசு வந்து ஜாகுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வேஸ்ட்டு. இந்த மாதிரி பட்டையெல்லாம் வாங்காதுங்க. அதுக்கு இது எவ்வளோ பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இதே மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.